இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 18 முதல் 24 முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகளை வாசிக்க கேட்டோம். கிறிஸ்துவுடைய வருகை மிக நெருங்கி இருக்கிறது. அவருடைய அந்த பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு நாம் நம்முடைய வீடுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல நம்முடைய உள்ளத்தையும் தயார் செய்ய அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், யோசேப்பை குறித்து இறை வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஒரு நேர்மையாளர். மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த நிலையிலே தன்னுடைய மனைவி மரியாள் கருவுற்றிருப்பதை தெரிந்து அவரை மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகிறார்.
யூத கலாச்சாரத்திலே திருமண உறவுக்கு முன்பாக ஒருவர் கருவுற்றிருந்தால் அந்த பெண்ணை நடு வீதியிலே வைத்து அனைவரும் கல்லால் எறிந்தே கொலை செய்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த பெண்ணை இந்த யோசேப்பு நினைத்திருந்தால் ஊர் முன்பாக சொல்லி கேவலப்படுத்தி அவரை கல்லால் எறிந்து கொலை செய்திருக்கலாம். ஆனால் அந்த செய்தியை கேள்விப்பட்டு அவரை மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்று யோசேப்பு திட்டமிடுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, யோசேப்பு ஒரு நேர்மையாளர் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமாய் இருக்கிறது. இன்று நம் முன்பாக அல்லது நம்மிடத்தில் யாராவது தவறு செய்திருக்கிறார்கள், கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார்கள் என்று சொன்னால் நாம் கடினமான வார்த்தைகளை சொல்லி திட்டுவோம். மற்றவர்கள் முன்பாக அவர்களை கேவலப்படுத்துவோம். அவர்களை குறித்து இன்னும் அதிகமான அவதூறுகளை பரப்புவோம். ஏனென்றால் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், நான் பொய் சொல்லவில்லை, என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது, நானே என் கண்களால் பார்த்தேன் என்றெல்லாம் சொல்லி மீண்டும் மீண்டுமாய் நாம் அவர்களை காயப்படுத்த நினைப்போம். ஆனால் இந்த யோசேப்பு ஒரு நேர்மையாளர். ஒரு பெண்ணை நான் ஏன் காயப்படுத்த வேண்டும், ஏன் அவமானப்படுத்த வேண்டும், மறைவாக விலக்கி விடுகிறேன் என்று அமைதியாக ஒதுங்கி செல்லக்கூடிய மனநிலை இன்று நம்மிடத்திலே அப்படியேப்பட்ட மனநிலை இருக்கிறதா? அதே போல யாராவது நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் தவறு செய்தால் நாம் உடனே தண்டிக்கிறோம், தண்டித்து திருத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் மன்னிக்க வேண்டும், நம் ஆண்டவர் இயேசுவை போல ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமா? ஆண்டவர் இயேசு சொன்னாரே, 70 தடவை 7 முறை மன்னியுங்கள், 70 தடவை எண்ணற்ற முறை மன்னித்து கொண்டே இருங்கள். இன்று நீங்கள் உங்களுடைய கணவரை மன்னித்திருக்கிறீர்களா? உங்களுடைய மனைவியை மன்னித்திருக்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைகளை மன்னிக்கிறீர்களா? உங்களுடைய பெற்றோரை மன்னிக்கிறீர்களா? உங்களுடைய பணித்தலங்களிலே உங்களோடு இருப்பவர்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களா? நீங்கள் யோசேப்பை போல நேர்மையானவரா? கிறிஸ்துவினுடைய வருகைக்கு உங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நேர்மையாளராய் யோசேப்பை போல பிறரை காயப்படுத்தாமல், பிறரை அவமானப்படுத்தாமல், பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் வாழ்ந்து உங்களை தயார் செய்யுங்கள்.
என் அன்பிற்குரியவர்களே, யோசேப்பு நேர்மையாளர். இன்று பணத்தை கையாளுவதிலே நாம் நேர்மையோடு இருக்கிறோமா? அரசியல் தலைவர்கள், மற்ற தலைவர்களெல்லாம் பணத்தை கையாடல் செய்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள், ஊழல் செய்கிறார்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு காரியத்திலே நாம் நேர்மையாய் இருக்கிறோமா? நாம் எந்த இடத்தில் வேலை செய்தாலும் அந்த நேர்மை நம்மிடத்திலே இருக்கிறதா? தவறு என்பதில் சிறிய தவறு பெரிய தவறு என்று எதுவும் இல்லை. எல்லாம் தவறு என்றால் எல்லாம் தவறுதான். இதுதான் தவறு அதுதான் தவறு என்று அல்ல. எல்லா இடங்களிலும் நாம் யோசேப்பை போல நேர்மையோடு இருக்க வேண்டும். அந்த நேர்மை நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு காரியமாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய உலகத்திலே எங்கு பார்த்தாலும் போலியான ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் அதிகமாய் இருக்கிறார்கள். இவ்வளவு பணத்தை நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு நாங்கள் 2 மடங்காய் அதை திரும்ப கொடுப்போம் என்று சொல்லுகிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, எது ஒன்று இலவசமாக கிடைத்தாலும், எது ஒன்று உங்களுக்கு இனாமாக அதிகப்படியாக கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தாலும் அது தவறு. அதில் நிச்சயமாக ஒரு ஏமாற்றுத்தனம் இருக்கும். எனவே நீங்கள் உழைப்பதிலே நேர்மையோடு இருங்கள். இலவசத்திற்கும் அதிகப்படியான வருமானத்திற்கும் பேராசைப்படாதீர்கள். இல்லை என்றால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். இல்லை என்றால் நீங்கள் ஒரு காலத்தில் உடைந்து போகக்கூடும். வெளியில் தெரியாமல் பேராசைப்பட்டு எத்தனையோ இடங்களிலே இன்று மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையாயிருப்போம். இதோ அந்த திருவருகை காலத்திலே கவனமாய் விழிப்பாய் இருப்போம். யோசேப்பை போல யாரையும் துன்பப்படுத்தாமல் நேர்மையோடு இருப்போம். பிறரை ஒரு பொழுதும் இகழ்ச்சிக்கு உள்ளாக்காதீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவியை கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் யோசேப்பை போல நேர்மையாளராக வாழவும், அவரை போல எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை காயப்படுத்தாமல், பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விபத்துகள் நோய்களிலிருந்து நீரே இவர்களை குணப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. மீண்டும் இவர்களை எழுந்து நடக்க செய்யும். இயற்கை பெரும் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு மேலான பாதுகாப்பை தந்தருளும். நீரே இவர்களுக்கு உதவி செய்தருளும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்களை ஞானத்தினால் நிரப்புவீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய சக்தியும் நோய் நொடிகளும் இயற்கை பேரிடரும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்தருளும். நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே ஆண்டவரே நீர் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.